Hello friends, welcome to our casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வச்சுன்னு இருக்கிற லேண்டு அக்ரிகல்ச்சர் லேண்டாக இருந்தால் உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதாவது பிரதம மந்திரியோட பயிர் காப்பீடு திட்டம் இப்போ வந்து வந்திருக்கு. ஜூலை முப்பத்தி ஒன்று வரலாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ வந்து அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும், உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு pmfby அப்படின்ட்டு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதாவது Pradhan mantri fasal Bima Yojana அப்படின்ட்டு. ஓகேவா? ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இது வந்து எதுக்காக அப்படின்னா பிரைம் மினிஸ்டரோட பயிர் காப்பீடு திட்டம். ஓகேவா? இதில் வந்து இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் தான் வந்து நம்ம எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம லாஸ்ட் டேட் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலாம் இந்த பயிர் காப்பீடு திட்டம் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாவட்ட வாரியாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஈரோட்டில் வந்து பிளாக் கிராமு, அதுக்கப்புறம் சிவகங்கை தென்காசியில் காட்டனு, இதுக்கெல்லாம் கட் ஆஃப் டேட்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா? ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து மாறுபடும். இப்போ தென்காசிக்கு சோளம், அதுக்கப்புறம் நாமக்கலுக்கு கிரீன் கிராமு, அதுக்கப்புறம் தென்காசிக்கு மைஸு, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் தாராளமாக உங்கள் இதில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். பேடி முக்கியமானது வந்து அந்த நெல் இல்லையா, நம்ம எல்லா மாவட்டத்துக்குமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்கள் மாவட்டமும் வந்து இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பயிர் காப்பீடு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுக்கு வந்து ஜூலை முப்பத்தி ஒன்று வரல தாராளமாக டைம் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக நம்ம ஊரில் இருக்கிற விவசாயிகளுக்கு இதை மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும் பயிர் காப்பீடு அப்படின்றது. நம்ம நிறைய பேர் வந்து விவசாயம் பண்ணுவோம். ஆனால் வந்து இந்த இயற்கை சீற்றத்தினால மழை வர்றதுனாலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டேமேஜஸ் வந்து ஆகும் இல்லையா? அப்போ வந்து இது இன்சூரன்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, உங்கள் எல்லாருக்குமே ஒரு டவுட் இல்லையா இருக்கும் இல்லையா? அதாவது எவ்வளோ இன்சூரன்ஸ் வந்து கட்டுறது என்ன ஏதுன்ட்டு. இப்போ வந்து இதுலேயே வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்ஸ் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கால்குலேட்டர் அப்படின்ட்டு ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. சீசன் இது வந்து பார்த்தீங்கன்னா காரிஃப் சீசனு, ராபி அதெல்லாம் வந்து அக்டோபர் அப்படி ஓப்பன் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ வந்து காரிஃப் சீசன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இயர் வந்து இது two thousand twenty five. Scheme வந்து பார்த்தீங்கன்னா Pradhan mantri fasal Bima Yojana. ஓகேவா? அது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டேட்டு, நம்ம ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தான். ஓகேவா? அதுக்கடுத்து டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக்னாலும் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு சும்மா ஃபஸ்ட் இருக்குது அரியலூர் வந்து போடுறேன். ஓகேவா? அதுக்கடுத்து கிராப். ஓகேவா? பிளாக் கிராம் உளுந்து வந்து கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் நட்டு, அதான் அந்த கலக்கா சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கொடுத்துருக்காங்க.
அப்புறம் மைசி, பேடி, அதை நெல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எதுவோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு வேணால் பிளாக் கிராமோ இல்லை பேடியோ வந்து கொடுக்குறேன். ஓகேவா? பேடி கொடுக்குறேன். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா இன் ஹெக்டர். ஓகேவா? ஹெக்டரில் தான் வந்து கொடுக்கணும். இதில் கொடுக்குற வரலாம். நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ வந்து கொடுத்துருக்கேன். ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ தான் வந்து ஒரு ஏக்கர்னு சொல்லுவாங்க. நான் ஒரு ஏக்கர் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஓகே, கொடுத்த உடனே டீட்டெயில்ஸ் வந்து வந்துடுச்சு. இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கால்குலேட்டர் அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு யார் வந்து இன்சூரன்ஸ் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இன்சூ இன்சூரன்ஸ் கம்ப கம்பெனி அப்படின்ட்டு. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு வந்து வரும். அதாவது ஒரு ரெண்டரை ஏக்கருக்கு வந்து எவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்ட்டு இதில் வர ஃபார்மரோட ஷேரு ரெண்டு பர்சன்டேஜ். கட் ஆஃப் டேட் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரல பண்ணலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுதான் ஒரு ஏக்கருக்கு வந்து விவசாயிகள் செலுத்திய சந்தா தொகை வந்து எழுநூற்றி அறுபது ரூபாய் தான் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து காப்பீடு தொகை பாருங்கள், முப்பத்தி எட்டாயிரத்தி முப் முப்பத்தி எட்டு ரூபாய் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதில் இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. முக்கியமாக பாருங்கள், நம்ம எழுநூற்றி அறுபது ரூபாய் தான் கட்டுறோம். பட் அந்த காப்பீட்டு தொகை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரத்தி முப்பத்தெட்டு ரூபாய் வந்து ஆகும். ஓகேவா? கவர்மெண்ட்லுமே இது வந்து சம் அமௌண்ட் வந்து போடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எவ்வளோ, நம்ம எவ்வளோ கட்டணும் அப்படின்ட்டு. சரிங்களா? இதில் தான் வந்து நீங்கள் போயிட்டு நான் பண்ண மாதிரியே வந்து பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம சம் அமௌண்ட்டு தான் வந்து கட்டுவோமே தவிர ஃபுல் அமௌண்ட் வந்து கட்ட போகிறது கிடையாது. உங்களுக்கு முக்கியமான சுச்சுவேஷனில் இது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ பிளாக் கிராமு நான் வந்து கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு சம் அமௌண்ட் வந்து வரும். சரிங்களா? எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகும். ஓகே, நான் இப்போ உளுந்துக்கு வந்து கொடுத்தேன். அதுக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ வருது அப்படின்ட்டு. இதுக்கு வந்து நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபா வந்து கிடைக்குது. இது வந்து ரெண்டரை ஏக்கரு. அதுக்கப்புறம் கீழே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான் இதுக்கு வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் ஃபுல் ப்ரீமியம் தொகை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ரூபாய் வந்து கிடைக்கும். இதில் கவர்மெண்ட் கட்டுறதையும் வந்து போட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து வேரி ஆகும். உங்களது எவ்வளோன்றதை நீங்கள் செக் பண்ணி பார்த்து கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நீங்களும் அப்ளை பண்ணலாம், இல்லை நியர்பையில் இ இ சேவை சென்டர்ஸ் மூலமாகவும் நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணலாம். சரிங்களா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாரும் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கெல்லாம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸை நம்ம சேனலில் தொடர்ந்து போடுவோம். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.